நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஜேம்ஸ் நீல் மதராஸ் துப்பாக்கி ஏந்திய காலாட்படையை சேர்ந்தவர். அதாவது ஜேம்ஸ் நீல் அப்படின்றவர் யாருன்னா மதராஸ் துப்பாக்கி ஏந்திய காலாட்படையை சேர்ந்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பேரெழுச்சியின் போது நடைபெற்ற கான்பூர் படுகொலை என்றழைக்கப்படும் சம்பவத்தில் பல ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டன. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் ஒரு பேர் எழுச்சியின் போது நடைபெற்ற ஒரு கான்பூர் படுகொலை என என்றழைக்கப்படும் சம்பவத்தில் வந்து ஆண் ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் வந்து அதிகமாக கொல்லப்பட்டாங்க. இதற்கு வஞ்சம் தீர்க்கும் வகையில் வந்து நீல் கொடூரமாக நடந்து கொண்டார். அதாவது ஆண் பெண்களும் குழந்தைகளும் இறந்ததுனால இந்த வஞ்சம் தீர்க்கும் வகை வகையில் வந்து நீல் வந்து ஒரு கொடூரமாக நடந்துக்கிட்டார். பின்னர் நீல் இந்திய வீரர் ஒருவரால் கொல்லப்பட்டார். பின்னாடி வந்து ஒரு இந்திய வீரர் ஒரு நா ஒருத்தர்னால நீல் வந்து கொல்லப்பட்டார். அவர்னால வந்து இவர் இறந்துட்டார். சென்னை மவுண்ட் ரோட்டில் ஆங்கிலேயர் அவருக்கு ஒரு சிலை வைத்தனர். ஆங்கிலேயர்கள்லாம் சேர்ந்து சென்னை மவுண்ட் ரோட்டில் நீல் நீலுக்கு வந்து ஒரு சிலை வச்சாங்க. இதை இந்தியர்களின் உணர்வுகளுக்கு இழைக்கப்படும் அவமரியாதை என கருதி தேசியவாதிகள் சென்னையில் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டனர். சென்னை மாகாணத்தின் பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த போராட்டங்களுக்கு திருநெல்வேலியை சேர்ந்த எஸ் என் சோமையா சோமையாஜூலு தலைமையேற்றார். அதாவது இதுக்கு வந்து திருநெல்வேலியிலிருந்து சேர்ந்த ஒரு எஸ் என் சோமையாஜலு அப்படின்றவர் வந்து தலைமை ஏற்கிறாரு. பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அச்சமயம் சென்னைக்கு வந்த காந்தியடிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்திருந்த போது இச்சிலை அகற்றப்பட்டு சென்னை அரு அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதாவது இந்த போராட்டம் இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து இந்த சிலையை எப்போ நீக்குனாங்கன்னா ராஜாஜியோட ராஜாஜி ஆட்சியில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நீக்கி இதை வந்து அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது. சென்னை அருங்காட்சியகத்தில் இந்த நீல் சிலையை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டாங்க. Thank you friends.